வாங்க, 5:15 வாங்க. அப்போது விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும், கர்த்தர் அவனை கர்த்தர் அவனை எழுப்புவார்னா என்ன அர்த்தம்?
ரட்சிக்கும். கர்த்தர் அவனை எழுப்புவார்.
ஒண்ணு வியாதியில படுத்த படுக்கையா இருக்கான்னு அர்த்தம். அப்படிதான் அர்த்தம். வியாதியில படுத்த படுக்கையா இருக்கிறான், இல்லாட்டி செத்தே போயிட்டான்னு அர்த்தம். இல்லாட்டி செத்தே போயிட்டான்னு அர்த்தம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ அந்த விசுவாசத்தோடு கூட, நான் சொன்ன விசுவாசம் உங்களுக்கு இப்போ ஞாபகம் இருக்கணும். அந்த விசுவாசத்தோடு கூட அந்த பிள்ளைங்க கையில தலையில கை வச்சு ஜெபம் பண்ணா அது எப்பேற்பட்ட வியாதினாலும் ஆண்டவர் என்ன செய்கிறாரு? சுகம். எப்பேற்பட்ட வியாதினாலும் ஆண்டவர் என்ன செய்கிறாரு? சுகம் கொடுக்கிறார். அது மாத்திரம் இல்லை, எங்க சர்ச்சில் போன வாரம் அப்புறம் இந்த இடத்துல இந்த முடி இப்படி நீளமாக வளர்த்து ஒரு ரவுண்டு இதெல்லாம் போட்டுட்டு வருவான். சர்ச்சுக்கு ஒழுங்கா வரமாட்டான். வர்றது கடைசியாக தான் வந்து உட்காந்துருப்பான். பைபிள் முதல்ல எடுத்து பைபிள் நாலேஜ் இல்லாமல் வருவான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவனுக்கு பர்சனல் லைனில் உள்ள பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தண்ணி இருப்பான், யாருக்கும் தெரியாது. பயங்கரமாக கொக்கின்னு ஒரு போர்டு யூஸ் பண்ணுவான். இந்த துணை நடிகை சகிலா அன்னைக்கு ஒருத்தி உண்டு, அவள் கூட தான் இவனுக்கு தொடர்பு, இவனுக்கு தொடர்பு. அவர் அந்த மாதிரிப்பட்ட ஆட்களை பார்த்த உடனே நம்ம கண்டுபிடிச்சிடலாங்க. அந்த மாதிரிப்பட்ட ஆட்களை ஏதோ பார்த்து இவன் அப்நார்மலாக இருக்கான், இவர்கிட்ட பயங்கரமான ஒரு தைரியம் இருக்குது, உள்ள பாவம் எல்லாம் இவன் கண்டிப்பாக செஞ்சிருப்பான், அதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணிடலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ திடீர்னு நான் ஊரில் இருந்த சமயத்தில் காய்ச்சல் வந்தது. காய்ச்சல் வந்த உடனே இவன் என்ன இந்த பெரம்பூரில் உள்ள ஆஸ்பத்திரி, பெரியார் ஆஸ்பத்திரியில் போய் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுதான் காய்ச்சல் குறைஞ்சிச்சு. காய்ச்சல் குறைஞ்ச உடனே வீட்டுக்கு போய் யாருக்கும் தெரியாமல் ஒரு குவார்டர் அடிச்சு, ஒரு குவார்டர் வந்து அடிச்சிட்டான். காய்ச்சல் போகலை, காய்ச்சல் குறைஞ்சு செய்யுது. அப்போ குவார்டர் அடிச்சு அடிச்ச ஒரு அடுத்த ஒரு 5 நிமிஷத்துல என்னாச்சு, டக்குன்னு வாமிட் ஆகி நுர தள்ளி பிட்ஸ் வந்து மூக்கிலோடைய வாயிலோடைய அந்த நுரை வந்து காதுல ரத்தம் வந்து அந்த நுரை தள்ளும் போது இங்கே இருந்தானே வரும், வந்து அது லங்ஸுக்குள்ள போய் கொஞ்சம் மாட்டிட்டு அந்த நுரையானது அந்த அசிங்கமானது லங்ஸுக்குள்ள போய் கொஞ்சம் மாட்டிட்டு லங்ஸுக்குள்ள போய் மாட்டின உடனே என்ன நினைக்கிறீங்க? சஃபகேஷன் வந்தது, விழுந்துட்டான், செத்தான்னு போட்டாங்க, செத்தான்னு போட்டாங்க. அப்போ ஊரில் எனக்கு போனது, பாஸ்டர் ஐயா இப்படி சதீஷ் இப்படி ஒன்று நடந்துச்சு ஐயா அப்படின்னு. கர்த்தருக்கு சொல்றேன், என்னடா நான் இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இவன் ஒன்று நடக்கணும், இவன் ஆண்டவருக்குள்ள கொண்டு வரணும், இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் மனசுக்குள்ள ஆண்டவரே நீ ஜெபத்தை கேட்ட நான் ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ண சொல்றேன். அவனுக்கு ஆயுசு நாட்களை கர்த்தர் நீட்டி கொடுக்குறாரு. இவ்வளவுதான் என்ன ஆயுசு நாட்களை கர்த்தர் நீட்டி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு 108 வந்து டக்குன்னு நேர ஜிஹெச் கொண்டு போனாங்க. அந்த 206 ஆயிரம் ஒரு நாள் ஐசியூல வைக்கிற அந்த காலத்துல கொண்டு அட்மிட் பண்ணி வச்சிருக்காங்க. எனக்கு வியாழக்கிழமை சாயங்காலம் மெசேஜ், வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஊர்ல இருக்கிற, சனிக்கிழமை காலம் போனான். இடையில 2 நாள், இடையில 2 நாள், 2 நாள்ல சர்ச்சு விசுவாசம் எல்லாம் போய் பார்த்து ஜெபம் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு, அவன் செத்துட்டான், இனி உயிரோட வர முடியாது. இப்படிதான் சொன்னாங்க, உயிரோட வர முடியாது அப்படியே சொன்னாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ஆச்சரியமா இருந்தது. நான் சொன்னேன், இல்லை, ஆயுசு நாட்கள் கர்த்தர் அவனுக்கு நீட்டி கொடுக்குறாரு, அவ்வளவுதான். ஆயுசு நாட்கள் கர்த்தர் அவனுக்கு நீட்டி கொடுக்குறாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மெட்ராஸ் வந்தேன். பாஸ்டர் காலம் சர்ச்சில் சொல்லி ஜெபம் பண்ணா மத்தியானம் சாப்பிட்டு நம்ம போய் பார்த்தா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், உள்ள யாரையும் விட மாட்டாங்க, என்ன ஜெபம் பண்ண விட மாட்டாங்க. அவர்கிட்ட கெஞ்சி கொடுத்தாரு. ஒரு மூணே மூணு நிமிஷம் எனக்கு ஒரு டைம் தான் ஜெபம் பண்ணி ஓடி வந்துடுறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த 3 நிமிஷத்துல போய் இயேசுவின் ரத்தம் ஜெயம், அவ்வளவுதான். இயேசுவின் ரத்தம் ஜெயம் அப்படின்னு கையை வச்ச உடனே எழுப்பாங்க. வச்ச உடனே எழுப்பி உட்கார்ந்தாங்க. பிறகு நார்மலாக ஒரு ஜெபம் ஆண்டவரே, ஆயுசு நாட்கள் நீட்டி கொடுங்க, மனம் திரும்பணும், எங்களுடைய பிள்ளையா மாறணும், எங்க தெருவுக்கு ஒரு சாட்சியாய் மாறணும், இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பிதாவேன்னு சொல்லிட்டு அந்த ஜெபம் முடிச்ச உடனே பக்கத்து வீட்டுல இருந்து எழுப்புறான். ஜெபம் முடிச்ச உடனே பக்கத்து வீட்டுல இருந்து எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அப்ப இவனுக்கு வந்த வியாதி என்ன வியாதி? மரணத்துக்கு ஏற்ற வியாதி. ஆண்டவர் இயேசுவின் நாமம் அங்க மகிமைப்பட்டதுனால ஆண்டவர் திரும்பி அவருக்கு என்ன செய்தாரு? சுகம் கொடுத்தாரு. அது கூட கொஞ்சம் நாலாம் நாள் வீடு திரும்புவது ஆண்டவர் சொல்றாருன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தேன். அதே போல நாலாம் நாள் வீட்டுக்கு வந்தான். அது வீட்டுக்கு வந்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.